ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் மின்மினி. ரீசெண்டாக தியேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. எல்லாருமே இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சம்திங் இது டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி டாக் போயிட்டுருக்கு. இந்த படத்தை HalithaShameem, KhatijaRahman and Manoj Paramahamsa இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட் அட்டன் பண்ணியிருக்காங்க. படம் நல்லா வந்திருக்குன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதை 8 வருஷமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 2015 இந்த படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஒரு 10th standard படிக்கிற மாதிரியும், அதுக்கப்புறமா 2022 அவங்க பெரியவங்களான அது பின்னாடி நடக்கிற விஷயங்களை காமிக்கணுங்கிறதுக்காக ஒரு 8 வருஷமாக அந்த படத்துக்காக வெயிட் பண்ணி முடிச்சிருக்காங்கிறது சம்திங் அமேசிங். இந்த 8 வருஷ கேப்பில் HalithaShameem 4 படம் டைரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. புத்தம்புது காலை விடியாதோ, ஏலே, பூவரசம் பிபி, சில்லு கருப்பட்டி. ஸோ இப்படி 4 படங்களே முடிச்சிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ லாங் எடுத்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, ஊட்டியில் ஒரு ஸ்கூலில் 2 பசங்க படிக்கிறாங்க. 2 பேருக்கும் ஆகவே ஆகாது. ஒரு ஸ்டேஜில் 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆகி கொஞ்ச நாள்லேயே ஒருத்தன் அதில் இறந்துடுறான். ஸோ அந்த இறந்தவனோட ஒரு ஆசை ஒன்று நிறைவேற்றணுன்றதுக்காக இவன் எடுக்கிற முயற்சி தான் அடுத்த இடைவேளைக்கு அப்புறமா வர்ற அடுத்த பாகம். ரியலாக படம் இடைவேளைக்கு வர்றப்ப ஒரு கனத்த இதயத்தை நமக்கு எல்லாருக்குமே அது கிரியேட் பண்ணுது. பட் இடைவேளை முடிஞ்சவொடனே அந்த எமோஷன் கேரி ஃபார்வர்ட் ஆச்சா அப்படிங்கிறது தான் பெரிய கொஷின் மார்க். இந்த கேப்பில் ஒரு பொண்ணு வந்து சேர்றா அதே ஸ்கூலில். ஸோ இந்த பொண்ணுக்கும் அந்த 2 பசங்களுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறது தான் ஃபுல் படத்தோட கதை. ஃபஸ்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ் கலாட்டா, அந்த பசங்களுக்கே உரித்தான கலாட்டாலாம் பண்ணுவாங்க இல்லையா, அதை வச்சு அந்த ஃபுல் திரைக்கதை நகருது. கொஞ்சம் லைட்டாக தொய்வு இருக்கத்தான் செய்யுது. பட் இடைவேளைக்கு அப்புறமா டோட்டலாக படமே ஹிமாலயஸ் அந்த ஏரியாவில் நடக்கிறதுனால டோட்டலாகவே விஷுவல் ட்ரீட் நிறையா இருக்குது. என்ன பிரச்சனைனா ரெண்டுத்துக்குமே டோட்டல் கான்ட்ராஸ்ட் இருக்குது. எதுக்கும் நமக்கு ஏதோ ஒரு 2 படம் பார்த்த ஃபீல் இருக்குது. அதே மாதிரி இடைவேளைக்கு முன்னாடி இருக்கிற விஷயமும் இடைவேளைக்கு பின்னாடி நடக்கிற விஷயமும் ஒன்றுத்துக்கு ஒன்று நிறைய லாஜிக் இல்லாமல் கனெக்ஷன் இல்லாமல் இருக்கோங்கிற ஒரு ஃபீலு கண்டிப்பாக ஏற்படுது. KhatijaRahman, the legendary music director, AR Rahman sir ஃபேமிலிலேருந்து வராங்க. Welcome to cine industry madam. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி உங்களை இருக்கை விரித்து வரவேற்குது. நீங்களும் இன்னும் உங்கள் அப்பா போல் பெரிய பெரிய சாதனைகள் படைக்கிறதுக்கூடிய அனைத்து அம்சங்களுமே இந்த படத்தில் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு எல்லா இடத்துலையும் தெரியுது. உங்கள் அப்பா உங்க கூட இருக்கார், கண்டிப்பாக அவருக்கு தெரியும் உங்களை எப்படி கைட் பண்ணால் நீங்கள் ஆஸ்கார் லெவலுக்கு போவீங்கன்னு. Who knows, இன்னொரு தடவை ஆஸ்கார் உங்கள் ஃபேமிலிலேருந்து த்ரூ you வரலாம். உங்கள் டோட்டல் ஃபேமிலியே சினிமா இண்டஸ்ட்ரிக்காக நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. So we all bow down to your family.
படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் கத்திஜா ரஹ்மானுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் ப்ளஸ் மனோஜ் பரமஹம்சாவோட சினிமாட்டோகிராஃபி. அந்த ஹிமாலயன்ஸோட பியூட்டியை அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காரு. அந்த மெயின் லீட்ஸ் 3 பேர், அந்த 2 பசங்க, அந்த ஒரு ஹீரோயின் EstherAnil, இவங்க 3 பேரும் ஸ்கூல் டைமில் நடக்கிற விஷயத்துக்கும் அந்த மெச்சூரிட்டி ஆஃப் பர்ஃபார்மன்ஸுக்கும் ஆஃப்டர் அந்த ஒரு பெரிய பசங்கள் வளர்ந்து பெரியவங்களானவனே இருக்கிற பர்ஃபார்மன்ஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி ஆடியோ ரெக்கார்டிங்கில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. என்னென்னா சின்ன பசங்களாக இருக்கும்போதும் பெரியவங்களானவனும் இருக்கிற வாய்ஸ் ஓவர், அந்த வாய்ஸ் ஒரே டோனில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சின்ன பசங்கன்றப்ப சின்ன வாய்ஸில் இருக்கணும், பெரியவங்கன்றப்ப பெரியவங்க வாய்ஸில் இருக்கணும். அந்த டிஃப்ரென்ஸை கொஞ்சம் கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம். ஓவரால் இந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப், எஸ்பெஷலி இந்த படம் யாருக்குன்னா ட்ராவல் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பைக் ரைட்ஸ் போவாங்க, அவங்களாம் இந்த படத்தை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த படம் it's all about friendship and travel. So இதை நீங்கள் உண்மையாலுமே பைக் ரைட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா you will enjoy this. இந்த படத்தோட அந்த ட்ரையாங்கிள் நாட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி ஒரு பழைய மூவி ஒன்று ஞாபகம் வருது. நீ வாரி வாயனன்னு ஒரு படம் வந்திருக்கு. அதில் அஜித், தேவயானி, பார்த்திபன் ஒரு ட்ரையாங்கிள் இருக்குன்னு தெரியுமா, ஆர்கன் டொனேஷன்ஸ். ஸோ அந்த கான்செப்ட் வச்சு தான் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்க்குறப்ப கண்டிப்பாக நமக்கு அந்த ஃபிலிம் ஞாபகத்துக்கு வருது. But this is all together different, that is all together different. அது கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கும், இது கொஞ்சம் கிளாஸாக ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபீல் குட் ஃபிலிம் இது. யார் யாரெல்லாம் ஒரு இந்த வீக்கெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி, ஒரு சாஃப்ட், ரொம்ப அடி தடி வெட்டு குத்துன்னு மூவி பார்த்து சலிச்சு டயர்டானவங்களுக்கு this will be the great treat. ஒரு வீக்கெண்ட் ரியலி நான் ஒரு பைக் ரைடு போயிட்டு வந்தால் எனக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மூவி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா this is the right choice. Actually இது வந்து இந்த மாதிரி மாஸ் மூவி பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு this is not the right movie, it's not advisable. யாருக்குன்னா இது உண்மையாலுமே இந்த ஆர்ட் ஃபார்ம் ஆஃப் இந்த வேர்ல்டு சினிமா பார்த்து பழக்கப்பட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இந்த படம் ரைட் சாய்ஸ் ஆக்சுவலி. இன்னொன்று, முகச்சுளிக்கிற மாதிரி, குழந்தைங்கள் பார்க்கக்கூடாத மாதிரி எந்த விதமான வல்கரான எந்த விஷயங்களும் இந்த படத்தில் இல்லாதது இந்த படத்தினுடைய மிக உயரிய சிறப்பு அம்சம். That's all மக்களே, this is the good movie. Go and enjoy weekend.